எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் ஒரு பொதுவாக சில விஷயங்களிலே கவனமாக இருந்தால் இந்த 2025 உள்ள மீதி மாதங்களுக்கு பல சிறப்புகளை நீங்கள் பெற முடியும் என்பதற்காக ஒரு எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துவதற்குத்தான் இந்த பதிவு. மாற்றினால் மாபெரும் ராஜயோகம். எதை மாற்ற வேண்டும், ஏன் மாற்ற வேண்டும்? குறிப்பாக ஜூலை மாதம் 13 முதல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல, அதாவது அர்த்தாஷ்டம சனியாக பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது இந்த 3 நிலைகளையும் சனி பகவானானவர் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த தாக்கம் நன்மையை தருமா? நிச்சயம் தரும். எப்படி தரும் என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போது கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிநாதனோடு சனி பகவான் எப்படியோ ஒரு வகையிலே ஒரு தொடர்பு என்பது இருக்கிறது. முதலிலே சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய மேலும் ஒரு வீடு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் என்பது உங்களுடைய சுகம், மாணவர்களாக இருந்தால் ஆரம்ப கல்வி, உங்களுடைய வீடு, நிலம், வாகனம், இவற்றையெல்லாம் இதிலிருந்து நாம் ஓரளவிற்கு என்ன கிட்டத்தட்ட எப்படி நிகழும் என்பதை கணிக்க முடியும். அங்கு சனி பகவான் இருக்கும்போது பூர்வ ஜென்ம வினைக்கேற்ப இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சில விஷயங்களை உங்களுக்கு எடுத்துக்காட்டி நல்லதா கெட்டதா என்று அருள்வார். இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று பார்க்க வேண்டும் என்றால், உங்களுடைய விஷயத்திலே சற்று சுயநலத்தை உயர்த்தி கொள்வது என்பது இப்போது தேவை. பெரும்பாலும் சுயநலம் என்பது அடுத்தவரை கெடுப்பது அல்ல, உங்களை உயர்த்தி கொள்வது. முதலிலே ஏதேனும் கையிலே பணம் இருக்கிறது என்றால், அல்லது யாரேனும் வட்டிக்கு பணம் கேட்டால், அல்லது உதவி என்று வரக்கூடியவர்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டு யாரேனும் வந்து கேட்பார்கள், ஒரு நிலம் வாங்குகிறேன், வீடு வாங்குகிறேன் என்று. அவர்கள் உண்மை சொல்ல மாட்டார்கள், பொய் கூட சொல்லலாம். உங்களிடம் பணம் வாங்குவதற்கு வேறு தேவை இருக்கலாம் அவர்களுக்கு. இப்போது நம்பி பணம் கொடுத்தீர்கள் என்றால் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் நடக்குமே தவிர நன்மை நடப்பதற்கு வாய்ப்பு குறைவு. இந்த காலகட்டத்தில் கடன் தருவதற்கு வாய்ப்பு, கடன் தந்து உங்களுடைய நிலையை சிறப்பாக காட்டிக்கொள்ளலாம் என்று நினைப்பீர்கள், கையிலே பணம் இருக்கிறது என்று. அதேபோல் இரவல் நகை தருவது, இரவல் பொருட்களை தருவது, வாகனத்தை இரவலாக தருவது என்பது கூட சிக்கலை ஏற்படுத்தும்.
ராகு பகவான் மூன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே இருக்கிறார். முயற்சிகளிலே தீவிர முயற்சி எடுத்து முன்னேறக்கூடிய காலத்துல இந்த வக்ர நிலையில் மேலும் அற்புத பலன்களை தருவதற்கு காத்திருக்கக்கூடிய இந்த இணைவு, சனி ராகு இணைவு என்பது ஏதோ ஒரு வகையில நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஒரு அலைச்சல் இருக்கும், ஒரு வெற்றி வரவில்லை என்ற மனக்கவலை கூட இருக்கும். ஆனால் திடீரென்று ஒரு அற்புதத்தை தந்துவிடும். ஏனென்றால் ஒன்பதாம் நிலையில கேது இருக்கிறார். தொடர் முயற்சிகள் உண்மையிலேயே உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு மாபெரும் ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று அந்த நிலை ஏற்படுத்திவிடும். தனுசு ராசி அன்பர்கள் என்பது உங்களுக்கு ஒரு 3 நட்சத்திரங்களிலே இந்த மண்டலம் இருக்கிறது. மூலம் நட்சத்திரம் கேதுவினுடைய நட்சத்திரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். ஆகையினால இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல ஒரு பாதம் உங்களுடைய ராசியில் இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கூட அவ்வப்போது இந்த மாதங்களில் இந்த வரக்கூடிய இந்த 2025 பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவோடு குரு ஆதித்யத்தில இருப்பார். அவர் மெதுமெதுவாக நகர்ந்து, மெதுமெதுவாக அல்ல, மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு ராசி கட்டத்தை தினம் ஒரு டிகிரி என்ற கணக்கில கடந்து வருவார். ஆகையினால் இப்போது இந்த சூரியன் குரு இணைவு என்பது இந்த ஜூலை மாதத்துல இருக்கும். அதன் பின்பு அந்த ஜூலையில் பாதியிலேயே குரு ஆதித்யத்திலிருந்து புத ஆதித்யமாக மாறும். கூடுதல் கவனம் என்பது தேவை. ஏதேனும் ஒரு வகையில நிலம் வீடு வாங்குகிறார்கள் யாரேனும் என்று உங்களோடு வேலை செய்பவர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், அவர்களுக்கு கோ அப்ளிகண்ட் அல்லது கோ ஆப்ளிகண்ட் என்று இரண்டு வகைகளில உங்களை சிக்கலில் சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் என்னவோ அவர்கள் வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணத்துல உங்களிடம் உதவி கேட்டு வருவார்கள். நம்பினீர்கள், கையெழுத்து போட்டீர்கள் என்றால் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். கால சூழ்நிலைகளின் விதிவசத்துல வீட்டுக்கடன் எல்லாம் 30 ஆண்டு காலம் தந்து ஒருவரை கடனிலேயே அமிழ்த்தி விடுகிறார்கள். 30 ஆண்டு காலம் என்பது வாழ்நாள் கடன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு கோ அப்ளிகண்ட் கோ ஆப்ளிகண்ட் ஆகக்கூடாது. நீங்களும் உங்களுடைய வீடு வாங்குகிறீர்கள் என்றால் நீண்ட நாட்கள் கடன், 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு கடனை இப்போது கையெழுத்திட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு தொடர்ந்து அந்த கடனிலிருந்து மீண்டு வர முடியாது. டாப் அப் டாப் அப் என்று கடன் தான் டாப் அப் ஆகும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். யோசனை என்பது நிச்சயமாக எல்லா நிலைகளிலும் தேவை. ஏதோ பெரிய ஆசை, பேராசை, நிறைய பணம் தருகிறேன் என்று யாரேனும் சொன்னார்கள் என்றால் அங்கு உங்களுடைய பணத்தை முதலீடு செய்துவிட்டு பின்னர் தவிக்கக்கூடாது. கடன் முதலிலே சொல்லிவிட்டேன், உதவி, கடன் இவற்றை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த கள்ளக்காதல் என்பது ஆண் பெண் கள்ளக்காதல் மட்டுமல்ல, எது தேவையற்றது அது உங்களோடு இருக்கிறது, அல்லது அது அந்த பழக்கம் உங்களோடு இருக்கிறது, அல்லது அந்த பொருள் உங்களோடு இருக்கிறது என்றால் சமுதாயம் உங்களை மதிக்காதோ அல்லது அதனால் உங்களுக்கு ஒரு கெடுபெயர் வரும், உடலுக்கு கெடுதல் வரும் என்று இருக்கிறதோ அதன் மீது கள்ளக்காதல். சிலர் இருப்பார்கள், யாருக்கும் தெரியாமல் தினந்தோறும் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். எனக்கு தெரிந்த ஒரு சினிமா தயாரிப்பாளர் ஒருவர், அவர் பீடா போடுவார். அந்த பீடாவை, அது ஏதோ ஜரிகை பீடா என்று சொல்வார்கள், அது உடல் நலத்திற்கு மிக கேடாக இருக்கும். அவர் டென்ஷனாக இருக்கிறது என்று அவ்வப்போது அதை வாங்கி போட்டு போட்டு அது லிவர் ஏதோ ஒன்று சொல்வார்கள், லிவர் சிரோசிஸ் என்று அந்த லிவர் சார்ந்த விஷயத்திலே, கல்லீரல் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டு, ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு அவர் உயிர் பறிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆகிவிட்டது. ஆகையினால் அதன் மீது ஒரு கள்ளக்காதல் வைத்திருந்தார். வீட்டிலே பார்த்தால் திட்டுவார்கள். இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதுபோல் ஆண் பெண் விஷயங்களிலும் கூட சமுதாயம் எதை மதிக்காதோ அதை தவிர்ப்பது, அல்லது தேவையற்ற இந்த பழக்கங்கள், உணவு பழக்கங்கள் இன்று பலவிதமான மனதை மயக்குவது மட்டுமல்லாமல் நரம்பு மண்டலத்தை பாதித்து சில மணி நேர சுகத்திற்காக ஏதேனும் ஒரு வஸ்து, ஏதேனும் ஒரு பொருளை உட்கொள்கிறீர்கள், நுகர்கிறீர்கள் என்றால் அது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினால் அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு வீட்டிற்கு எது மகிழ்ச்சியை தருமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்று நடத்துவது என்பது இந்த வக்ரசனி காலத்துல மிக மிக முக்கியம். சரி, வக்ரசனி பகவான் வேற என்ன செய்வார்? வக்ரசனியாக இருந்து ராகுவோடு இணைவு, கிட்டத்தட்ட ஒரு இணைவு தான் என்று சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் ஒன்றை மாற்ற வேண்டும், அதாவது தீய பழக்கத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் உத்திரட்டாதி பூரட்டாதி என்ற இரு நட்சத்திரங்களிலே ராகு மற்றும் சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பது இது மீண்டும் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு, 30 ஆண்டு காலம் இல்ல, மீண்டும் உங்கள் வாழ்க்கையில இதே போன்ற ஒரு நிலை கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது சராசரியாக ஒரு 70 ஆண்டு காலம் இருக்கும். அப்போ இதே போன்ற ஒரு நிலை மீண்டும் இதே போன்ற ஒரு அமைப்பு வருமா என்றால் அது சற்று வராது என்றே சொல்லலாம். இதே நிலைகளுக்கு மற்ற கிரகங்களும் அமைந்து இந்த நிலையில பாக்கிய நிலையில கேது அமர்ந்திருப்பது, கேது செவ்வாயை போன்று வேலை செய்பவன். அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்து அதிபதி. ஒரு வகையில நிலம் சார்ந்த விஷயங்கள்ல யோகத்தை தருவான். ஆகையினாலே நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது. உங்களுடைய வேலை, பணியிடத்தில் இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் முதலாளிகளையோ அல்லது மேலதிகாரிகளையோ அவர்களை நீங்கள் மதிக்கவில்லை என்றாலும் கூட மதிப்பது போன்று நடித்தே ஆக வேண்டும். அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலை. அதனால் சில விஷயங்களிலே பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த பொய் அடுத்தவரை கெடுக்காத பொய்யாக இருக்கலாம். ஆனால் பொய் சொல்வதை அறவே தவிர்ப்பது நல்லது. ஜூலை மாதத்தில் பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். 6ஆம் இடத்து சுக்கிரன் அர்ஷயோகம் என்ற அந்த அற்புத யோகத்தை தருவார். சொத்து இவற்றையெல்லாம் சேர்ப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதன் பின்பு உங்களுடைய ராசிநாதனோடு சுக்கிரன் இணைவார். இது ஒரு லட்சுமி கடாட்சத்தை தரும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக இருந்த சிறு சிறு சிக்கலை தீர்க்கக்கூடிய அமைப்பு இது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதன் பின்பு 8ஆம் இடத்திற்கு சென்று மறையக்கூடிய சுக்கிரனாக இருப்பார். இந்த நிலைகளிலும் கூட தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் கடன் போன்ற விஷயங்களிலே சற்று கூடுதல் அல்லது தேவையில் கூடுதல் அக்கறையோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவித்து சிக்கலில் ஈடுபடக்கூடாது. சூரியன் இந்த 138 நாட்கள் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய நாட்களில உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையிலிருந்து கிட்டத்தட்ட 12ஆம் நிலை வரை வருவார். ஆகையினால் சூரியன் மத்திய பகுதியில சூரியனானவர் ஆவணி சூரியனாக இருக்கும்போது கேதுவோடு இணைந்திருப்பார். இந்த நிலை என்பது சட்டத்திற்கு உட்பட்டு தேவையில்லாத விஷயங்களிலிருந்து வெளிவந்து உங்களுடைய நலன்களை சுயநலமாக இருந்தாலும் கூட மற்றவர்களுக்கு உதவி உதவி சிக்கலில் மாட்டி அசிங்கப்படுவதை விட்டுவிட்டு உங்கள் நிலைகளை உயர்த்தி கொள்ள சாத்வீக முயற்சிகளை எடுக்கும்போது மிகப்பெரிய ஏற்றங்களை தரும். இதனால் தனலாபம், மன மகிழ்ச்சி என்பது இருக்கும். குடும்ப விஷயங்களிலும் கூட இந்த வக்கர சனி காலத்துல பேச்சிலே கவனம், நிதானம், எடுத்தெறிந்து பேசுவதோ அல்லது குதர்க்கமான பேச்சு, அப்படிப்பட்ட பேச்சு அந்த வார்த்தைகளால் அடுத்தவர் மனம் புண்படும்படியாக இருப்பதோ தவிர்ப்பது என்பது மிக முக்கியம். தனுசு ராசி என்பர்களே, வெற்றிக்காக பல வழிகள், அதிலே பொறுமையோடு இருந்து உங்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய வெற்றி. மாற்றம் என்பது தேவையற்ற பழக்கங்களிலிருந்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயம் தேவையற்ற கெட்ட பெயர் வராது. இது வரட்டும் பரவாயில்லை என்று இருந்தால் அது நல்லதல்ல. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.